ஆமா, மழையான மழை, செல்லம் பொழிஞ்ச வாய்க்கா. இன்னைக்கு வாய்க்கா மண்டி போய் எல்லாம் தாமரை செடியா அப்படியே மண்டி கிடக்குது. இந்த பக்கமா. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? என்னோட உறவுகள்லாம் எப்படி இருக்கிறீங்க? கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க, சின்ன பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க எல்லாரும். சரி, அவங்கள வச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். முதல்ல சொல்லிடலாம், ஏன்னா கமெண்ட்ல கேட்பீங்க இல்லையா, அதுக்காக முன்னாடியே சொல்லிடுறேன். எனக்கும் கோயம்புத்தூர்ல உள்ள என்னோட உறவுகள், என் பிள்ளைங்களுக்கும் எந்த ஒரு சங்கடமும் கிடையாது. நம்ம வீடு வாங்கணும், அதுக்காக நம்ம அங்கே இருந்துட்டோம். அதுங்களே வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வேற விஷயம், அதை விட்டுருங்க. கமெண்ட்ல போடுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு சில கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் வாரியாக சொல்கிறேன். என் மக சுமதி, மருமக சாந்தி, அப்புறம் சின்ன மருமகள் நாகரிகமாலா, அப்புறம் என்னோட அன்பு தோழி, என்னோட சிநேகிதி ஜெயம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்காப்பள்ளி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லர் பிரியா, தேவி, இவங்கெல்லாம் வீடியோக்குள்ளே இல்லைம்மா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? நான் வந்து தொட்டியத்தில் இருக்கேன், திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் நம்ம ஊரில் இருக்கேன். தீபாவளிக்கோசரம் பிள்ளைங்க எல்லாமே இவ்வளோ நாள் அங்கே இருந்தாங்க, இப்போ இங்கே கிளம்பி வந்துட்டாங்க. நாகரிகமாலாம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுமதி, சாந்தி எல்லாம் பதினெட்டாம் தேதி அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டு தீபாவளி முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்துடுவாங்க. இங்கேருந்து சேர்ந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நான் பிள்ளைங்க எல்லாமே சேர்ந்து கோயம்புத்தூர் வந்துடுவோம். நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய காமெடி வீடியோ, அதாவது நீங்கள் நினைக்கிறீங்க நான் இங்கே இருக்கிறேன், அவங்க அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட போய் வீடியோ நம்மளால எடுக்கவும் முடியல. பிள்ளைங்க அங்கே இருக்காங்க, இருக்கிறவங்கள வச்சு நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். அதில் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னாலுமே இந்த கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, என்னம்மா என்னம்மா ஆச்சு ஏதும்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே இருக்கிற ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தீபாவளி வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் தீபாவளி முடிச்சு எல்லாருமே ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் வீடியோ உங்க போடுவோம். தொடர்ந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள். மற்றபடி நீங்கள் நினச்ச மாதிரி ஏம்மா ஏதாவது சங்கடமா, ஏன் அவங்க வீடியோக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க, ஜெயம்மா ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஜெயம்மாலாம் அங்கே இருக்காங்க, வந்து என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்குள்ளே வரேன்னு இருக்காங்க, எல்லாருமே வருவாங்க. வந்தாங்கன்னா இங்கேயே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். தீபாவளி முடிகிற வரைக்கும் இங்கே இருக்கிற மக்களோட சேர்த்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவாக போ அங்கே வந்ததுக்கப்புறம் வீடியோவாக போடுவேன், பாருங்க. சரிங்களா உறவுகளே? அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போதான் வேற மாமா வேற ஃபோன் பண்ணாரு, பழமொழி பழனிசாமி மாமா ஃபோன் பண்ணாரு, இந்த மாதிரி வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. என்னவோ அவங்க அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டையாமா, சரி கிளம்பி வாரம்மா அப்படின்னாரு. அவர் வர நேரம் பார்த்து மழையை பாருங்க, நல்லா காட்டு சாமி. மழை பிடிச்சிக்கிட்டு ஊத்தா ஊத்துது. இந்த மழையில ஒரு கொடை கூட இல்லாம எப்படி வரப்போறாரு? மாமா வந்தா தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மாமா வீட்டுல அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள ஒரே சண்டையாமா. அக்கா தங்கச்சி இல்லைன்னு சொல்றோம், இருந்தாலும் வந்து சண்டை வந்துருது. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
மழை வேற சாரல் மழையா அடிக்குது. ஐயோ வாமாமா.
ஆமா, குறைச்சலே இல்லை இதுக்கு ஒண்ணு. வாமாம்மா.
அப்புறம் வாங்க அத்தனை கூப்பிடட்டுமா?
ஆமா போ.
இல்ல வேற எப்படி கூப்பிட்டுன்னு சொல்லு.
ஆமா, அங்க வந்தானே.
இல்ல வாங்க இருடா அப்படி உட்காருது.
ஆமா, இங்க வந்தா தான் அங்க உட்காரு இங்க உட்காருன்னு வான் தொல்லை சாலப்புறம் என்னால தாங்க முடியாத தான் வரையடியே சேர கொடைக்கு வந்தா சேரோட வந்தேன்.
ஐயா அப்புறம் வாமாமான்னு கூப்பிடாம வேற என்ன வாங்க அண்ணி நாத்தனான்னு சொல்லட்டுமா?
நீ சொல்றதெல்லாம் சொல்லையில அருமையா தான் சொல்லுவேன்.
ஆ
அப்புறம் பேசையால பாரு பேரிக்காயாட்டம்.
மழை பாரு.
மழை தான் பெய்யுது, என்ன பண்ணணும்?
இந்த மழைக்கு ஒரு பாட்டு பாடு மாமா.
என்னன்னு வடமழையும் வடகாத்தும் வருதடி மாமி, வடகால தோப்புக்குள்ள ஒண்டிக்கலாமா.
ஏதோ ஒரு பாட்டு பாடு மழையை நினைச்சு. அப்பயும் உன் புத்தி எப்படி பாப்பா? மழை வந்தா வேற எங்க வடக்கால தோட்டத்துக்கு போய் ஏன் ஒன்ற?
அப்புறம் எங்க கொண்டுவேன்?
ஆ அப்புறம்
தெம்மலையும் தெங்காத்து வருதடி மாமி, தெக்கால தோப்புக்குள்ள ஒண்டிக்குவோமா.
ஆ அப்புறம்
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போய் ஒண்டிக்க வேண்டியது இந்த மலையில.
வேற வெள்ளக்கம் மத்த எடுத்துன்னு வச்சுக்க அப்படியே ஈர்த்து போய் ஈத்தியாம்மா.
அது என்ன மாமூல அப்படி பேசிக்கிட்டு?
சரி என்ன பிரச்சனைக்கு வந்த சொல்லு. வடக்காலையும் போய் ஒளிய வேணாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க குடும்ப கதையை கேட்டீன்னா அவ்வளோதான்.
என்னம்மா போன் அடிச்சு? ஆ என்ன நடக்குது?
என்ன நடக்குது எங்க குடும்பத்துல?
என்னடா நடக்குது?
ஐயோ, என் நாலு தங்கச்சிகளையும் ஒட்டுக்க புருஷன் கேட்கற ஆளுங்க நானும் தேடி அலைஞ்சு பார்த்தேன், ஒன்றும் சிக்கல.
ஆ என்ன கேக்குறாங்க?
நாலு பிள்ளைங்களும் ஒட்டுக்க மாப்பிள்ளை வேணுமா? அதெல்லாம் ஒவ்வொருத்தையும் அவ அவ இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை கேட்கறேன்.
அப்படி
நான் எங்கே தேடுவேன்? ஒன்றுக்கிட்ட விட்டா எப்படி நீ ஒரு மாப்பிள்ளை செட் பண்ணி போடுவேன், எங்கேயா பிடிச்சி போடுவேன்னு தான் இப்போ நாங்கள் விட்டேன்.
ஆ எனக்கு அதான தொழில் வாடு.
இல்லைம்மா, தொழில் வாடு இல்லை.
அப்புறம் விளக்கமா ஜாய் நாலு பிள்ளைங்களும் கேட்டாளுங்கன்னா இருமா ஒவ்வொருத்தரும் கேட்டு.
நீ எல்லாம்
மொத்தம் எத்தனை தங்கச்சி உனக்கு?
என்ன என்னோட சேர்த்து பதினஞ்சு, நான் ஒன்று
புரியல.
பதினஞ்சு தான்
உங்க அம்மா அப்பாவுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைங்க மாமா? நான் அதொன்னும் கேட்கவே இல்லை.
மொத்தம் பதினஞ்சு
பிள்ளைங்களே வா
பிள்ளைங்க பதினாலு, நான் ஒன்று பதினஞ்சு,
பதினாலு பொம்பளை புள்ள,
நான் ஒன்று.
நீ ஒண்ணுன்னா இப்ப கணக்குக்கு பதினஞ்சு பொண்ணா இல்ல என்ன? சரி எப்படியோ உன் கணக்குக்கு பதினஞ்சு பதினாலு ஆணு ஒரு பொண்ணு, பதினாலு பொண்ணு ஒரு ஆணு.
எப்போ? ஆமாம்,
என் கணக்குக்கு பதினஞ்சுமே பொண்ணு.
ஆ சரி, அப்படியே வச்சுக்க.
சரி இப்ப என்ன பிரச்சனை அம்மா அவளுங்களுக்கு?
அதான் மாப்பிள்ளை பா பார்க்கணும், கட்டி கொடுக்கணும். அவள் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாப்பிள்ளை சொல்கிறாளுங்க, அவங்ககிட்ட என்னால் பேச முடியல.
ஆ
சரி, உங்ககிட்ட நல்லா விவரமாக சொல்லுவாளுங்க, அதனால கூட்டிட்டு.
ஆ ஆமா, ஒரு சில விஷயத்த சொல்றதுக்கு ஒரு அண்ணன் கூட சங்கடப்பட்டாலும் படுவாளுங்க.
ஆ ஆ இப்போ நீ மாமாவனா அதை நேர்த்தியாக அதை பேசி முடிச்சு த கேட்பேன்.
ஆ கே கேட்கலாம் கேட்கலாம்.
கேட்டு முடிவு என்ன இல்லை இல்லை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இப்ப என்ன நாளைக்கு வரேங்கிறாளுங்களா இல்ல கூட்டு வந்திருக்கியா? கையோட கூட்டு வந்துட்டியா?
அப்புறம் அவளுகளை கூப்பிட்டு வராமல் மாப்பிள்ளைய நான் பார்த்து என்ன பண்ணுறது?
மாப்பிள்ளை நானா கட்டிக்க முடியும்?
சரி போய் கூட்டிட்டு வா.
ஆ ஆமாம், என்ன பண்ணி தொலைகிறது? நான் வயக்காட்டில் பாடுபட்டு.
சரி போயிட்டு வாடா.
ஆமாம், என் பொழப்ப நீ கேட்காத மாமா.
ஏமாமா?
ஐயோ.
சரிங்க வா, நான் என்ன கேட்கறேன், உட்கார, அப்புறம் கூட போவேன்.
ஆ ஆ
என்னன்னா இந்த நவீன காலத்துல கூட சரி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு எல்லா கருத்துமே மக்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி கூட எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு பிள்ளைய பெத்தா அதுங்களை கட்டி கொடுக்கறது எப்படி? என்ன துணிமணி?
ஏமா வயக்காட்டு நான் தலைவுல பிறந்தேன்.
நீ தான் தலைவில பிறந்த.
ஆமாம்.
அப்ப நான் என்ன கேட்கறேன், பதினஞ்சு பிள்ளைங்கும் போது எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னா கூட உனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசா இருக்கும்.
ஆ
கடைசி புள்ள பிறக்கும் போதாவது வருஷம் ஒரு புள்ள, வருஷம் ஒரு புள்ளைன்னா கூட கடைசி புள்ள பிறக்கும் போதுதான் உனக்கு வந்து பதினஞ்சு வயசாவது இருக்கும்.
ஆமாம். ஆ ஆமாம்.
அப்ப வந்து இது தப்பு அப்படி இப்படின்னு நீ சொல்லக்கூடாதா?
யாரு எனக்கு நான் தப்புன்னா? நான் வயக்காட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே. கடலை கண்ணி போட, கம்பு போட, க கரும்பு போட, சோளம் போட, இப்படி வெள்ளாமை போட வேண்டியதா, அதை விற்க வேண்டியதா, இதுங்களை படிக்க வைக்க வேண்டியதா, அந்த வேலையை பார்க்குறேன். இதுங்க ரெண்டு வீட்டில் இந்த வேலையை பார்க்குது. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? என்ன இதை போய் சொல்ல முடியுமா? நீ சொல்லு, நீ சொல்லுவியா அந்த நியாயத்தை?
அதான் சொ நீ போய் காட்டுல வெள்ளாமை பார்த்துருக்குற, அவங்க வீட்டுல அது என்னமோ கடவுளே.
ஆமாம், வீட்டில்.
சரி பொழுதுபோக்கா இருந்திருப்பாங்களாட்டுக்குது. அதை விட்டு தள்ளு.
ஆமாம்.
அது எதுக்கு பேசி நீ பேசியன்னா
நீ ஏம்மா இந்த போன கதை வந்த கதை பேசிட்டு நேரம் இல்லை. அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரேன். நீ கேட்டு அதுக்கு ஒரு முடிவு பண்ணி எனக்கு அவன் அனுப்பிவிடு.
கூட்டிட்டு
நான் போயிட்டு வரேன். நாங்கள் அங்கே நண்பட்டி போகிறேன்.
கூட்டிட்டு வா போ. கடவுளே கடவுளே. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. மாமன் வீட்டுல தண்ணி நல்லா காமிசாமி, நல்லா காமிச்சுக்கோ. ஏன்னா அந்த தூரல் விடும்போது நல்லா இருக்கும். போதுமா? என்ன இடி இடிக்குது பாருங்க, எப்படி இடின்னு. அந்த ஆளு பழமொழி பழனிசாமின்னு சொல்றோம். குடும்பமே பழமொழியா இருந்திருக்க மாட்டேங்குது. என்னத்த பேசுவீங்க நீங்க சொல்லுங்க? ஒரு ஆளு மனசுல எம்பிட்டு கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இருப்பாராட்டுக்குது. வரட்டும். அதனால தான் எப்ப பார்த்தாலுமே ஒரு மாதிரியாவே இருந்தா ரெண்டு மூணு நாளா. போன் அடிச்சு போன் அடிச்சு நான் கூட பேசி பார்த்தேன். என்னன்னு தெரியல.
மாமாவோட
ஐயே
என் தங்கச்சிங்க
நவரு சேர் எடு, இங்கிட்டு வாங்குடி. என்ன பதினஞ்சு பேர்னு சொன்ன, பதினாலு பேர்ல நாலு பேர் தான் வந்திருக்காளுங்க.
இவ்வளோக்கெல்லாம் பெரிய மனுஷி ஆனவளுக.
ஓஹோ, பெரிய பிள்ளை ஆனதுங்க, ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க இந்த நாலும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் பத்து
இன்னும் பத்து வீட்டில் இருக்குது. நாலாவது, மூணாவது, அஞ்சாவது. ஒன்றும்
பிள்ளைங்க எண்ணிக்கை கேட்கலமா?
பிள்ளைங்க படிக்கிறத சொல்லிக்கிட்டு வரேம்மா. கடைசி பிள்ளை பால் குடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஏமா தாய்ப்பால் இருக்குது அந்த பிள்ளைக்கு?
ஆ அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து நல்லா கம்மஞ்சோறு க இதான சாப்பிடுங்க. அது
சரி சரி. ஏன்னா ஒரு பிள்ளைக்கு இப்ப தாய்ப்பால் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் புட்டிப்பால் போடுறாங்க.
எங்கள் அம்மா ஆஸ்பத்திரி பக்கமே போனதில்லை இந்த பதினஞ்சுக்கு.
சொல்றதுக்கு
அதை பாரு, இந்த உலகத்தில் ஒன்றுக்குவே போகிற ஆளுங்க பத்து மாதம் ஆஸ்பத்திரிக்கு. எங்கள் அம்மா பதினஞ்சுக்கும் ஒரு நாள் ஆஸ்பத்திரி போனதில்லை.
ஆஹ் மூணாவது பிள்ளைக்கே போயிருந்தா உங்க ஆத்தால ஆஸ்பத்திரியிலே விட்டுருக்க மாட்டாங்க.
அது எனக்கு தெரியாது.
இதே இது என்னடி
ஏம்மா டவுனா இருந்தா தெரியுமா? நாங்க இருக்கிறது பட்டிக்காடு, மலை ஓரத்துல. அது என்ன தெரியும் சொல்லு?
எல்லா ஊருக்கும் ஆனை வருது, குதிரை வருது, கரடி வருது. உங்க ஊருக்கு எதுவுமே வரலையா?
அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உன் ஊர், நீ பெத்த பிறந்த ஊர்ல மானம் கட்டவனே ஆஸ்பத்திரிக்கே போகலங்கிற ஆஸ்பத்திரிக்கு எப்படி விட்டுருப்பாங்க?
ஆமா. ஆ
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் ஓபி சீட்டு வாங்கிட்டு காய்ச்சல் தலைவலின்னு போனா நேற்று தானே வந்தேன்னு மூஞ்ச காமிக்கிறாங்கிறாங்க.
ஆ
முந்தா நாள்ல ஆதிராவை கூட்டிட்டு போய் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ஆ
இந்த தழும்பு மாதிரி இருந்துச்சு உடம்புல.
ஆ
அதை பாரு, தோல் டாக்டர் அதை பாருன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பிள்ளை அங்க நிக்கிறா.
ஆ ஆ
இந்த இந்த இங்கே தாங்க அப்படின்ட்டு ஆஹ் அதெல்லாம் சரியா பேர் போப்போம் தான் மறந்து அவ்வளவுதான். என்னத்த சொல்லுவ, பேசுனா சண்டை வந்துடும், வேண்டாம் அப்படின்ட்டு நாங்க வந்துட்டோம்.
ஆ
அந்த மாதிரி இவ
ஆ
என்ன பேசுறது, நீயாவது சொல்லி புரிய வச்சிருக்கணும் மாமா. ஒரு குடும்பத்துல வந்து
இப்பதான் நிப்பாட்டி இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிப்பாட்டி இருக்கு.
அப்பா இருக்காரா?
ஆ அவருக்கு என்ன
சரி. இதுல உனக்கு அப்புறம் பிறந்தவ எவ?
என்ன இந்தா.
சரி, ரெண்டாவதா பிறந்தது இவளா?
அவ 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 ரெண்டாவது.
உனக்கே அடையாளம் தெரியலையாடா?
அதான் வரிசை என்னத்தம்மா ஒன்று ரெண்டுன்னா நான் கணக்கா சொல்லுவேன்.
கடவுளே.
பதினஞ்சுல எது மொத எது தளவுன்னு, இது பெருசு, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது.
ரெண்டாவது, மூணாவது, நாலாவது வரிசையா தான் இருக்கிறாளுங்க.
ஆமா
ஆனா பாரு, எல்லாமே அப்படியே தங்க விக்கிரகிற மாதிரி தான் இருக்கிறாளுங்க மாமா.
ஆமா. அவ ஒருத்தி இதுக்கு படிச்சிருக்கிறா, என்னம்மா அந்த மேக்கப் போடுவோமே அது, பிடி பார்க்கு ஒருத்தி படிச்சிருக்கிறா.
ஆமா. ஆ,
ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு படிப்புமா. நான் என்னைய பள்ளிக்கூடம் அனுப்பலையே, இதுங்களுக்கு எல்லாம் இது பண்ணவே தான் நான் இருக்கிறேன்.
நீ இந்த பக்கம் வந்து சாமி, நீ இங்க வா, மூத்த பையா வா, இங்க வா. வீட்டு கிட்ட வாடியே, இப்படி திரும்பி நின்னு. உன் பேர் என்ன?
வித்தாரக்கல்லிம்மா.
ஆமாம்மா, பெரிய பேர் வித்தாரக்கல்.
பேரே வித்தாரகல்லியா?
ஆமாம்மா.
அங்க ஈ உட்காந்துருக்கு பாரு, இது என்ன இது?
அம்மா அது மறைச்சோம்.
மச்சமா?
ஆ.
சரி போது விடு, போது விடு. ஆஹ் ஐயா அழகுதான் அழகுதான், பதுமையாட்டம் இருக்கிற பேரு என்ன மாமா?
நல்லா அழகுதான்.
வித்தார கல்லின்னு வச்சிருக்கிறீங்க கருமா.
ஆமா
வேற நாகரிகமான ஏண்டி ஒரு பேரு தெரியாதா உனக்கெல்லாம்?
அண்ணன் தாம்மா வச்சார் இந்த பேரு.
அண்ணன் தான் வச்சாரா? கரெக்டா வச்சிருக்கிறாரு. ஏமா இப்ப என்ன வந்து நான் என்ன சொன்னா, பதினஞ்சு பேர்த்தோட பிறந்திருக்கிறீங்க. கொஞ்சம் கஷ்டம் தீரட்டு, எல்லாம் கொஞ்சம் பெருசா படிச்சு ஓரளவுக்கு வரணும்ல. இப்பயே நாலு பேர் ஒட்டுக்கா மாப்பிள்ளை கேட்டா நகை நப்பு போடணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும், சா ப பண்டம் பாத்திரம் எடுத்து கொடுக்கணும். என்ன மாமா போடணும்ல?
ஆமா.
உங்க அண்ணன் சொல்றதை கேட்டு நடக்க வேண்டியதானே. சரி, இப்ப என்ன இப்ப உனக்கு என்ன இப்ப எப்படி மாப்பிள்ளை கேட்கற?
அம்மா எனக்கு வந்து மூணு நாலு டிகிரி படிச்சிருக்கணுமா மாப்பிள்ளை.
பரவாயில்ல, படிச்ச மாப்பிள்ளை தான் கேட்கறான். ஏன்னு கேளு, நாளைக்கு ஒரு இதுன்னா யாரையுமே நம்ம எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா அவளும் படிச்சிருக்கிறான். அப்படிங்கும்போது எல்லாம் ஆளை பார்த்தாலே தெரியுது இல்ல.
ம்.
ஆஹ் வேறம்மா?
ஒரு நாளைக்கு மூணு நேரம் பல்லு விளக்கணுமா.
பல்லு அப்ப வேலைக்கு போக வேணாம், வீட்டுல தானே இருக்கணும்.
காலையில, மத்தியானம், சாயங்காலம். வேலைக்கு போறப்ப கூடயே ப்ரெஸ் பேஸ்ட் கொடுத்து விட்டுருவோம்மா பேக்ல வச்சு.
ஓஹோ,
மூணு நேரம் பல்லு விளக்கணும்.
கை கொடு. நான் கூட உன்னை என்ன நினைச்சேன், அதாவது பள்ளி பதங்கிட்டு கிடக்கும் சமணத்துல சக்க போடு போடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது. வறுமையா இருந்தாலும் பிள்ளைங்களை தரமா வளர்த்துருக்குறீங்க.
ம்.
ஆஹ் அப்புறம் என்ன வேணும் சாமி?
அம்மா அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் ஒரு கம்பல்சரி குளிக்கணும்மா.
அது காலையில ஆபீஸுக்கு போகும்போது குளிச்சுட்டு போவாங்க, வந்ததுக்கு அப்புறம் ஒரு சொம்பு தண்ணி ஊத்தா குளிச்சுக்கிட்டோம்.
வந்ததுக்கப்புறம் குளிக்கணும்.
புரியுது? வேற பரவாயில்ல.
அவ்வளோதாங்க.
ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது நல்லதுதான் நம்மள. நீ இப்ப எந்திரிச்சு எப்ப என்ன வேலை என்னென்ன வேலை செய்வ காலையில?
நான் எதுவும் பண்ண மாட்டேம்மா. எந்திரிப்பேன், சமைப்பேன். வாரத்துல ஒரு நாள் குளிச்சிருவேன் கண்டிப்பா. மாசத்துல ஒரு நாள் பல்லு விளக்கிருவேம்மா.
வாரத்துல ஒரு தடவை குளிச்சு,
மாசத்துல ஒரு தடவை பல்லு விளக்கிருவேம்மா.
என்னடா மானம் கட்டவனே, வாரத்துல ஒரு தடவை குளிப்பாளாமா? மாசம்
ஆமாம்மா, அதனால தான் புள்ள அழகா பாருமா, அங்க பாருமா, அங்க பாருமா, இங்க பாருமா.
ஓ வாரத்துல ஒரு நாள் குளிக்கிறனால தான் அழகா இருக்குது.
ஆமா
பல்லு மாசத்துல ஒரு தடவை தான் விளக்குவாளாமா?
ஆமா, அங்க பாருங்க, பல்ல பாருங்க. ஆ.
ஐயே சரி, அதெல்லாம் விட்டு தொலை. எவ்வளவு படிச்சிருக்கிற?
அம்மா நான் ஒன்னாவது படிச்சிருக்கிறேன்.
புரியல.
ஒன்னாவது படிச்சிருக்கிறேம்மா.
என்னடா வாங்குற? ஒன்னாவது படிச்சுட்டு மூணு டிகிரி வேணுங்கிறான், மூணு நேரம் பல்லு விளக்கணுமாமா, ரெண்டு நேரம் குளிக்கணுங்கிறான்.
ஆமா எம்மா, புள்ள அழகுக்கே அவன் பல்லு வளர்க்கணுமா?
ஆனா இவன் விளக்க மாட்டான்.
ஆ.
ஏண்டி நாசமா போவ, என்னடி இதெல்லாம்? பல்லு விளக்கணும் உனக்கு என்ன கேடு?
எம்மா எங்க வீட்டுல மொத்தம் பதினஞ்சு பேருமா.
சரி
தண்ணிக்கும் வழி இல்லம்மா, காசு எதுக்குமே வழி இல்லம்மா. பேஸ்ட் வாங்கி கொடுக்கலம்மா எங்க அண்ணே.
எனக்கு தவறுடி நீ முதல்ல போடி அந்த பக்கம். என்னடா
எம்மா பதினஞ்சு பிள்ளைங்க நல்லா யோசிச்சு பாருமா. அல்ல வேப்ப
வேப்பங்குச்சி வச்சு கூட பல்லு விளக்க வேண்டியது, கறிக்கொட்டையை கூட போட்டு விளக்குறாங்களே, வேப்பங்குச்சி கூடவா உங்களுக்கு விதி?
இத இதை கூடவா நான் பல்ல விட்டு இப்படி தீட்டிக்கிட்டு இருக்க முடியும்?
ஏய் வேப்பங்குச்சி கூடவா உங்க ஊர்ல விதி இல்ல?
இருக்குது இருக்குது, கரலாங்குச்சி வேப்பங்குச்சி இருக்குது. ஒடிச்சு கொடுத்து விளக்குனா தானே இதுங்கெல்லாம் அப்படி பண்ணா நான் என்ன பண்ண முடியும்?
பேரு வச்ச பாடுறா வித்தார கள்ளி கடவுள. அடுத்த இவளுக்கு அடுத்த எவடி வாடி. ஐயோ கருப்பும் ஜவப்புமா கலந்து பிறந்திருக்குதுமா. உன் பேர் என்ன?
விறகு உடைக்க போனாலாம்மா.
புரியல.
விறகு உடைக்க போனாலா?
ஆமாம்மா.
என்ன பேரு?
விறகு உடைக்க போனாலாம்மா.
விறகு உடைக்க போனாலாம்.
ம்.
அவ பேரு வித்தார கள்ளி, இவ பேரு விறகு உடைக்க போனாலாம்.
ஆமா,
உனக்கு என்ன மாப்பிள்ளை வேணும்? எப்படி மாப்பிள்ளை எதிர்பார்க்கிற?
எனக்கு வந்துமா மாமியா மாமனா நாத்தனார் கொழுந்தனார்லாம் இருக்கவே கூடாதுமா.
அப்பன்னா வந்து எங்காவது ஆசிரமத்துலதான் இவளை சேர்த்து விடணும்.
அங்கேயும் பிள்ளைங்க நிறையா இருக்கும்.
ஆமாமா, இப்ப இவ கேக்குற மாதிரி தானே. இப்ப யாரும் இல்லாத மாதிரி கேட்கணும் அப்படின்னா அப்ப போய் மாமனா இருக்க கூடாது, மாமியா இருக்க கூடாது, நாத்தனா இருக்க கூடாது, கொழுந்தனா இருக்க கூடாதுன்னா நீ போய் ஏதாவது ஒரு ஆசிரமத்துல சேர்ந்துக்க, உனக்கும் யாரும் வேண்டாம்.
பதினஞ்சு பேர்த்தோட பிறந்தவ ஒரு குடும்பத்துல எவ்வளவு அந்யூன்யமா இருந்திருப்பா.
இருந்தா இப்ப வந்து நம்ம இங்கேயே தொல்லப்படுறோம், அங்க போய் தொல்லப்படக்கூடாதுன்னு மா புள்ள நினைக்குது.
ஆஹ் அதுக்கு உங்க ஆத்தாலும் அப்பனும் பண்ண தப்புக்கு அடுத்தவங்க ஏண்டி போற பக்கம் ஏண்டி விளங்காதவளை போற பக்கம் மாப்பிள்ளை கேட்கறவ ஒரு படிச்சிருக்கணும், படிக்க கூடாது, ஏதோ ஒண்ணு சொல்லலாம்.
வேற ஒண்ணு
மாமனா இருக்கக்கூடாது, மாமியா இருக்கக்கூடாது, நாத்தனா இருக்கக்கூடாது, கொழுந்தனா இருக்கக்கூடாதுன்னா இவளுக்கு வேற யாரு ஊடு மட்டும் இருந்தா போதுமா?
இது ஏம்மா இதனால தானே உன்கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தேன் ஒவ்வொரு.
ஏய் என்னடா நீ வளர்த்து வச்சிருக்கிற, என்னடா வளர்த்துருக்கிற விளங்காதவனே, இப்படிதான் போய் கேட்டா ஆறா மாப்பிள்ளை கொடுப்பான். வேற என்ன நீ வேணும்?
மொத்தம் எங்க வீட்டுல பதினஞ்சு பேருங்கம்மா.
சரி, அதான் சொன்ன அப்ப கோத்தாங்க அப்பனை தவிர பதினஞ்சு பேரு.
அது ஆமா.
சரி,
எனக்கு அப்படி மாப்பிள்ளை தாம்மா வேணும்.
பதினஞ்சு பேர்த்தோட பிறந்தவன் நீ எதுக்கு தனியா வேணுங்கிற?
தனியாக தாம்மா வேணும்.
தனியா தான் வேணுமா? விறகுடைக்கு போனா வேலைக்கே ஆகல, என்னத்துக்கு இவள போடி தொலைஞ்சு போடி அந்த பக்கம். தோடு பாரு, கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ சொல்லுடா.
ஆ
அடுத்தது எவனா பாடி.
ஆ
கடவுளே, செண்டு எங்கத்தான் அடிச்சுங்கிற இந்த நாத்த அடிக்குது. கிட்டவா, உன் பேர் என்ன?
கத்தாழ முள்ளுங்கம்மா.
ஆ?
கத்தாழ முள்ளுமா.
அப்ப கடைசியா பேரு கொத்தோட வந்துச்சு. அதுக்கு பெரியவ பேரு வந்து வித்தாரகல்லி, சின்னவ பேரு விறகுடைக்க போனான்.
ஆமா ஆமா
உன் பேரு
ஆமா
கத்தாழ முள்ளுமா.
கத்தால முள்ளு. இனி கடைசியா வரவன் கொத்தோட வந்துச்சுன்னு தான் சொல்ல போறான்.
ம் ஆமா ஆமா ஆமா
அப்படித்தானே பேரு? பழமொழி பழனிசாமி கூட பிறந்துட்டு அப்புறம் இந்த மாதிரி பழமொழியா தானே பேர் வைப்பீங்க.
ஆமா.
உனக்கு எப்படி நீ மாப்பிள்ளை வேணும்?
அம்மா, நல்லா எனக்கு ஹேண்ட்ஸமா ஒரு மாப்பிள்ளையே வேணுமா.
ஆம்சோடையா?
ஹேண்ட்ஸமா அழகா இருக்கணுமா எனக்கு மாப்பிள்ளை.
அழகு உனக்கு ஆண்டவன் கொடுத்த அழகு இப்படி இருக்கும்போது அந்த அழகை எதிர்பார்க்கறது நல்லது தானே. ஆஹ்
அம்மா அவர் அங்க வரான்னு தெரிஞ்சோடனே எனக்கு அவர் போட்டிருக்க பர்ஃப்யூம் வாசனை இது வரைக்கும் வந்துடணுமா. அவர் அங்க வரான்னு தெரிஞ்சு எனக்கு இங்க வந்துடணுமா.
அவர் அங்க வரான்னு தெரிஞ்சாங்க, அவர் போட்டிருக்கிற கோபி மாசம் இங்க வரணுமாமா. தெரியுதா என்னன்னு? செண்டுடா.
சென்டா
ஆஹ் ஏன் அது அப்படி அப்படியே நேசிக்கிற நீ? அவனை அந்த அளவுக்கு நேசிக்கிறது காரணம்
இல்லம்மா, நான் ரோட்ல நடந்து போவேம்மா, என்னை பார்த்து எல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க.
ஏன் அப்படி ஒதுங்கி போறாங்க?
நான் வாரத்துல ஒரு நாள் தான் பல்லு விளக்குவேன், மூஞ்சி கழுவுவேன். மாசத்துல ஒரு நாள் தான் துணி துவைப்பேன்.
ஏண்டா ரோட்ல நடந்து போனா அவளை பார்த்து எல்லாம் ஓடிடுவாங்களாமா. ஏன்னு கேட்டா மாசத்துக்கு ஒரு தடவை துணி துவைப்பாளாமா. என்ன இப்படி ஒரு பிறவி?
என்னம்மா இந்த ஒண்ணு ரெண்டா இருந்தா நான் இது அதாவது என்ன வேலை பார்க்குறேன்னா
என்னடா குடிக்க கூடவாடா உங்க வீட்டுல தண்ணி இல்ல?
பொம்பளை
நாசமா பொங்க பாடுறாக்கா தண்ணிய பாடுறான். இந்த தண்ணியில போட்டு கூட இவளுக்கெல்லாம் நாலு நாளைக்கு அமுக்கி வைக்கப்பில போட்டு தேய்ச்சி விடுறா. எருமை கண்ணு குட்டியை கழுவுறா, அப்ப கழுவி விடுறா. எதுக்குடா நீ இருக்கிற? ஒரு குடம் தண்ணிக்கு விதி இல்லையா? நீ எல்லாம் கூட பிறந்த பொறப்புன்னு இருக்கலாமா? இப்ப நீ பூமிக்கு பாரமா?
அது சரி. த தலைமுறை பிறந்தவன் என்ன பண்ணியிருக்கான் அடுத்த
ஆமா, தளவுல பிறந்து நீ தட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான். அதான் உடனே பெக்கும்போது கோத்தா போயிருந்தாலும் இப்படி மிஸ் இல்ல, இல்ல கொப்பம் போயிருந்தாலும் இப்படி மிஸ் இல்ல. ரெண்டு பேரும் சேமமா இருந்து இன்னும் என்ன அப்படின்னு பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரி மஞ்சள் பிள்ளையார் அட்டன் பிடிச்சி முடி முடிஞ்ச வரைக்கும் பெத்துட்டாங்க. இனி முடியாத காலத்துல பிள்ளைய பெத்து வைக்கிறது பதிலா பிள்ளையார பிடிச்சி வைக்க போறாங்க. அதையும் நீ தான் செமக்க போற. போடி உன் மாவருக்கு ஆளு கோப்பியும் வரணுமாமா. போ வாமா, அடுத்தது வாமா.
உன் பேர் என்ன?
கொத்தோட வந்து கொத்தோட வந்துச்சேன்.
புரியல. கொத்தோட வந்துச்சா? நல்லா கிளி குண்டு போட்டிருக்கிறா பாரு தோடு. கொத்தோட வந்துச்சாமாண்டா.
ஆமா.
அவளுக்கு என்ன வேணும்னு நீயே கேளு, என்னால கேட்க முடியல. எப்படி பெருசா வேணும்னு கேளுடா.
நீயே கேட்டு சொல்லுமா.
நீ அப்போ கடவுளை கிட்ட வா. நீ என்ன படிச்சிருக்கிறம்மா?
நான் பியூட்டி பார்லர் படிச்சிருக்கிறேம்மா.
ஆஹ் அதான் நீ இந்த குடும்பத்தை வந்தவங்களே நீ கொஞ்சம் வித்தியாசமா இருந்த முகபாவனை எல்லாம்.
ம்.
சரி, உனக்கு என்னம்மா மாப்பிள்ளை வேணுங்கிற?
என்னோட திறமைய புரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல மாப்பிள்ளையா எனக்கு வேணும்மா.
உன் திறமைய புரிஞ்சுக்கிற மாதிரி.
ம் என்ன ஃபாரின்ல போய் நான் அவர் கூட இருந்து என்னோட அங்க திறமையெல்லாம் வெளிக்காட்டணுமா அந்த இடத்துல.
புரியல, வேகமா பேசு, மழை பெய்யுது.
ஃபாரின்ல போய் நான் அவர் கூட இருந்து நான் அங்க இருக்கிறவங்களுக்குலாம் நான் என்னோட திறமைய வெளிக்காட்டணும்மா.
ஃபாரின்ல போய் வெளிநாட்டுல போய் இருந்து இவளோட திறமையெல்லாம் வெளியே காட்டணுமாமா.
ம்.
ஆமா.
நீ என்ன படிச்சிருக்கிற?
பியூட்டி பார்லர் படிச்சிருக்கேம்மா.
பியூட்டி பார்லரா?
ம்.
இவளை மட்டும் எப்படா பியூட்டி பார்லர்ல படிக்க வச்ச?
எல்லாம் அதாவது விருப்பப்பட்ட
என்னடி பியூட்டி பார்லர் படிக்கிறேங்கிறா?
நல்லா கேளுங்கம்மா என்னன்னு.
கேளுங்கம்மா நல்லா.
புரியல.
நல்லா கேளுங்கம்மா.
என்னன்னு நல்லா கேளுங்க. என்ன படிச்சிருக்கான்னு.
பியூட்டி பார்லர் படிச்சிருக்கேம்மா.
பியூட்டி பார்லரா? பரவாயில்ல. பன்னெண்டாவது முடிச்சுட்டு நேரா போயிடுச்சா இல்ல பத்தாவது முடிச்சுட்டு போனியா?
இல்லைங்கம்மா, பத்தாவது பன்னெண்டாவதுலாம் படிக்கல.
அப்புறம் எப்படி போன?
ரோட்ல போகும்போது போர்டுல இருக்கிறத படிச்சேம்மா.
ரோட்ல
போகும்போது பியூட்டி பார்லர் அந்த ரோடுல வாசல்ல ரோட் போர்டுல இருக்கும்போது படிச்சேம்மா.
எங்கேயும் எங்கேயோ விழுந்த இடி உங்க வீட்டுல விழுவக்கூடாதானா? ஏண்டா கேடு கட்டவனே, ரோட்ல போட்டிருந்த போர்ல படிச்சாலாமா பியூட்டி பார்லர். இவ்வளவு வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் வெளி வெளிநாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போவாட்டி என்ன? இதுங்களுக்கெல்லாம் என்ன நான் என்ன என்ன பண்ணான் இருக்கிறது? நீ மாப்பிள்ளையில எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆ.
என்ன தெரியுமா சொல்றீங்க?
ம்.
கடன் பட்டு கூட காணிக்காரன் தான் வித்துட்டு
எல்லாம் தான் பாதி காணிக்கார போச்சு. இன்னும் இந்த மிச்சம் இன்னும் பதினொன்று ப பதினொன்று இருக்குது. அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கு.
அரிசி மூட்டை மட்டும் வாங்கி போட்டுக்கோ மாமா.
ஆ, இந்தா அப்புறம்.
அதான் இருக்கட்டும் இருக்கட்டும், அரிசி மூட்டை மட்டும் வாங்கி போட்டுக்கோ.
ஆ.
ஒரு இருநூத்தம்பது மூட்டை முந்நூறு மூட்டை வாங்கி போட்டீங்கன்னா இந்த பிஞ்சு பெலாக்காயா இருக்குது பாரு, அதெல்லாம் வயசுக்கு வரக்குள்ளேயும் சாப்பிட்டுருங்க எல்லாம்.
ஆ. என்ன மோள என் வாய்.
வயித்தெரிச்சல். இங்க வாங்க, வனவாசம் போற காலத்துல இவங்களுக்கு பேர் வச்சிருக்கிறியாடா? அப்போ முன்னே விளங்க மாத்துல அடிச்சு உனக்கு வேற பேர் தான் மாமா வைக்கணும்.
ஆ.
ஆஹ் இருடா,
ஏன் எனக்கு எவ்வளவு அழகான பேரு பழனிசாமின்னு வச்சிருக்காங்க.
அருமையான பேருமா, பழமொழி பழனிசாமி.
ஏமா
உன் பேரு என்னயா?
வித்தார கல்லி.
சவுண்டா சொல்லு.
வித்தார கல்லிமா.
உன் பேரு?
விறகு உடைக்க போனாலாம்.
உன் பேரு?
காத்தால முள்ளுமா.
உன் பேரு?
கொத்தோட வந்துச்சாம்.
அருமையான பேரு. இதை விட உனக்கு என்ன மாமா வேணும்? எவ்வளவு சேமமான பிள்ளைங்க.
இதோட எனக்கு ஒண்ணு வேணாம். இது நாளுக்கு மாப்பிள்ளை நீங்க பார்த்து கொடுத்தீங்கன்னா போதும். வேற ஒண்ணுமே வேணாம்.
வேற ஒண்ணுமே வேணாம்.
மாப்பிள்ளை மட்டும்.
நாங்க எல்லாமே நாங்க பதினஞ்சுமே மாப்பிள்ளையா பாத்திரலாங்கிற.
பதினஞ்சு மாப்பிள்ளையா பார்த்துடலாமா?
உனக்கு மொத மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சு பொண்ணு. ஐயோ எவ்வளவு வேகமா அடிக்க எரும மாடு.
ஐயோ ஐயோ.
பிள்ளைங்களாம் வந்துட்டாங்கம்மா. கோயம்புத்தூர்ல வந்தாங்களா? வந்தோடனே சரி ஆயா நம்மளும் ஒரு வீடியோ போடலாங்க ஆயா போடுங்க ஆயான்னு சொல்லவும் சரி வாங்க சாமின்னு கிளம்பி கூட்டிட்டு வந்துட்டோம். தூரமா போய் இன்னொரு வீட்டுல போய் வீடியோ போடலாம்னு பார்த்தோம். இந்த வாசலை தாண்டவங்களுமே வந்துருச்சு. அடடா அடடா அடடான்னு கொட்டு முளக்கோட வந்துருச்சு மழை. ஏமாம்மா
இங்க பாரு, எல்லாம் புறநாடி.
நானேட்டு நானேட்டு குளிச்சாங்க. ஏன் சாமி வித்தாரகல்லி மழை பெய்து குளிக்கிறீங்களா?
அம்மா. ஐயோ வேண்டாம்மா,
ஆமா, உடம்பு அழுக்கெல்லாம் போயிடும், காய்ச்சல் வந்து
காய்ச்சல் வந்துரும்மா. மழையில நனையக்கூடாதுன்னு எங்க அண்ணன் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காருமா.
சொல்லி சொல்லி வளர்த்தாரா? அது ஒண்ணுதான் சொல்லியிருப்பான் நடக்குது. விறகு உடைக்க போனார். நீயே நீயே குளிக்கிறியா?
சொல்லுங்கம்மா. இல்லம்மா, நான் குளிக்க மாட்டேம்மா. நான் எப்பவுமே குளிக்க மாட்டேன்.
சந்தோஷம். கொத்தோட வந்துச்சா நீயே?
இல்லம்மா, அம்மா அப்பா வந்து சோப்பு வாங்கி தரலம்மா.
ஆஹா, வித்தாரகல்லி விறகு உடைக்க போனாலாம் கொத்தால முள்ளு கத்தால முள்ளு. நீங்க குளிக்கிறியா?
சோப்பு இல்லம்மா, வேண்டாம்மா, அப்புறமேட்டா குளிச்சுக்கிறேன்.
சரி, அப்பா கூட குளிச்சுக்கிறாராம்மா. ஆ, அப்பா
ஆமா, அப்பா தான் குளிக்க வைப்பாருமா என்னை எப்பயுமே.
அப்பா தான் குளிக்க வைப்பாரா? அண்ணன் உங்களுக்கு என்னதான் வேலை செய்வார் வீட்டுல?
அண்ணன் வந்து சாப்பிடுவாருமா, தூங்குவாரு, பாப் டிவி பாப்பாரு, போவாரு.
வீட்லயே இருக்க மாட்டாருமா. வெளியில எங்கனா போயிடுவாரு. எங்க நீங்க அந்த வேலை பாருங்க, இந்த வேலை பாருங்கன்னு சொல்லிட்டு வெளியில எங்கனா போயிடுவாருமா. கபடி மேட்ச் நடக்குது, அது நடக்குதுன்னு எங்கனா போயிடுவாருமா.
அப்படி மச்சா?
ஆமாங்கம்மா.
கடவுளே கடவுளே, இவளுக்கு பிறந்தப்பயாவது நீ வீட்டுல வராண்டாவில லைட்டை போட்டு வீட்டுல படுக்க வேண்டியதானே மாமா. நீ கபடி மேட்ச் விளையாடுறதும் கிரிக்கெட் விளையாட பாலை பொறுக்கி போடவும் போயிட்ட.
ம்,
இங்க வீட்டுல என்ன இது என்ன ரெண்டு சிக்ஸ் அடிச்சு
ரெண்டு சிக்ஸுக்கு மேலே போயிருச்சு.
ஒரு போர்ல ஒண்ணு குறைஞ்சிருக்குது. போர்னா நாலு தானே பி?
ஆமா.
ரெண்டு சிக்ஸ் அடிச்ச மாதிரி பன்னெண்டு, போர்ல ஒண்ணு குறைஞ்சு பதினஞ்சு. கடவுளே, இப்ப இப்ப என்ன அபிட்டா தான் இருக்கிறாங்களா?
எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க.
சேமமாவே இருக்கட்டும். இன்னொரு வீடியோ எடுக்கலான்ட்டு நல்ல கதையோட யோசிச்சு வச்சோம். ரெண்டு பேர்த்த ரெடி பண்ணுவோம். அந்த ரெண்டு பேர்த்த ரெடி பண்ணிட்டு போய் காலைல போய் போய் பார்க்கலான்னு கூப்பிடுறேன். ஏப்பா வாப்பா அப்படின்னு கேட்கறேன். அதெல்லாம் நாளைக்கு எடுத்துக்கலாம் பாமா அப்படின்ட்டாரு. வீடியோவுக்கு வாப்பான்னு கூப்பிட போனதுக்கு அதெல்லாம் நாளைக்கு எடுத்துக்கலாம் போம்மா நில கொள்ளாம என்ன அது திரவிய நிறைய சாப்பிட்டுருப்பாரு அடுக்குது
திறமைய.
ம்.
ஆ,
அப்படின்னாரு. அல்ல அப்பா நாங்களும் ஏற்கனவே அப்படித்தான் இருக்கிறோம், கத்தி கத்தி நீ பாப்பா அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் உனக்கு போய் பாலா போனோம், உனக்கு போன் போட்டு வாடா மாமா அப்படின்னு. என்ன மாமா சொல்ற?
ஆமாம் ஆமாம்
ஆமா சொல்லு. ஏதோ இன்னைக்கு வீடியோ சுமாராக தான் இருக்கும். மொத மொதல் வந்திருக்காங்க இல்லைங்க பிள்ளைங்க தீபாவளிக்குள்ள எல்
ஆமாம். எங்கள் பிள்ளைங்களாம் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. பதினஞ்சு இருபது டிக்கெட் வந்திருக்கிறாங்க.
அதனால வந்து எல்லாத்தையும் தட்டி கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து மெருகு ஏற்றி அடுத்தடுத்து வீடியோக்குள்ள கொண்டு வரோம்.
இன்னைக்கு. ஆமாம் ஆமாம்.
பாருங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களை.
பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.
நன்றி.